கரகாட்டக்காரன்னு மாபெரும் வெற்றி படம் கொடுத்த நடிகை கனகா எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்க பலரும் ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. இடையில கனகா காலமானார்னு செய்தி வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கனகா மனநிலை மாறி இருக்குன்னா சொன்னாங்க. ஆனால் கனகா மனநிலை சூப்பராகவே இருக்காங்க, ரொம்ப அறிவாக இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் பல விஷயங்கள், திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் பொது விஷயங்கள் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கனகாவை நான் சந்திக்க நேர்ந்தது. ஏற்கனவே அவங்க நானும் நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வைரலான இன்டர்வியூவாக இருந்துச்சு. நாங்கள் சந்திக்கும் போது பல விஷயங்கள் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் கனகா நிறைய விஷயங்களை சொன்னாங்க. நடிகை கனகாவோட நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்னும் சினிமா துறையில் நடிக்கலாம், பல அழகான படங்கள் பண்ணலாமேன்னு கேட்டபோது அவங்க அதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல. இருந்தாலும் அவங்க இன்றைக்கி வரைக்கும் அப் டு டேட்டாக இருக்காங்க, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. கனகாவோட பேசுனது மன மகிழ்ச்சியாக இருந்தது. ஏற்கனவே யூடியூப்பில் நானும் கனகா பண்ண வீடியோக்கள் பல வீடியோக்கள் இன்டர்வியூக்கள் வைரலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கனகா ஒரு அருமையான நடிகை, அற்புதமான நடிகை. சின்ன வயசில் அவங்க நிறைய பாத்திரம் வச்சுருக்கோம். இப்போ அவங்கள பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு திரைப்படம் முடிச்சுட்டு அவங்க கூட வந்து பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. ரொம்ப சந்தோஷம் கனகா, உங்களை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல நடிகை.